வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சுக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே, அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே, அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி, வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் மாறும், வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் மாறும், வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம், முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம், முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பதமடைந்தோம் ஒன்றானோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். என்னை யான் அறிய வேண்ட இறைவாயன் குருவாய் வந்தாய். என்னை யான் அறிய வேண்ட இறைவாயன் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்து சீத்தவம் முறையாய் செய்தேன். என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். முன்னம் சேர் உயர் தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். என்னை யான் அறிய வேண்ட இறைவாயன் குருவாய் வந்தாய். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக பஞ்சபூத நாகரக தவத்தை தொடர்ந்து சாந்தி யோகம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். தொடர்ந்து ஞான களஞ்சிய கவி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சிய கவியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற கவிதை அணுவின் ஒடுக்கம் என்ற தலைப்பில் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் எழுதிய கவிதையும் அதற்கான ஒரு விளக்கத்தையும் காணலாம். பாடலை கேட்டோம். இந்த பாடல் அணுநிலைக்கு அழிவு உண்டா, அணுவுக்கு அழிவு உண்டா என்ற அந்த கருத்தை இன்னைக்கு இந்த பாடல் மூலமாக மகரிஷி விளக்குறாங்க. நம்ம அந்த முதல் வரியில கேட்டோம், ஆதியே எழுச்சி பெற்று பரிணமித்த அணுநிலைக்கு அழிவு உண்டா? அதை முதல்ல அந்த கேள்வி கேட்குறாங்க. இப்போ ஆதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுத்த வெளி எழுச்சி பெற்று தான் நம்ம அணுநிலையாக பரிணமித்தது. அந்த நிலைக்கு அழிவு உண்டா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. இப்போ அந்த கேள்விக்கு பதில் காண ஆதிநிலை அறிந்தவர்களும் ஆதிநிலையை உணர்ந்தவர்களும் சிந்திக்கிறாங்க. அதே போல ஆதிநிலையை தீர்க்கமாக உணர்ந்த மகரிஷியும் பல நாள் ஆராய்ச்சி செய்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது மகரிஷிக்கு ஒரு நாள் வந்து ஒரு சிந்தனை தோன்றுறது. என்னென்னா, ஆதித்தன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியக்கோள், அந்த சூரியக்கோள் வந்து நமக்கு வந்து ஒரு வெப்பக்கோளம், அது வந்து சுழற்சி பெறுகின்றது. சுழற்சிங்கும்போது அப்போ சுழலும் பொழுது அந்த மையம் நோக்கி கனமான அணுக்கள் வந்து ஈர்க்கப்படுகிறது. அப்படி ஈர்க்கப்படும் போது மையத்தில் என்ன இருக்குது? நல்ல வெப்பம் இருக்குது. அப்போ அந்த மையத்தில் உள்ள அதிகமான வெப்பம் காரணமாக அந்த சுழற்சி நின்று உடனே அந்த அணுக்கள் வந்து ஆதி என்னும் சூன்யமாகி விடுகிறது மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு காட்சி வருகிறது. அப்போ இந்த அகக்காட்சியாக இந்த அதாவது சொல்கிறாங்க, நல்ல நம்ம வந்து ஒரு கம்மியான அலவரிசையில் வந்து நம்ம வந்து செல்லும் பொழுது இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாம் வந்து நமக்கு காட்சியாக தெரியும் அப்படின்னு வந்து மகரிஷி சொல்லுவாங்க. அப்போ ஒரு காட்சியாக என்ன வருகிறது என்றால், சூரியனின் சுழற்சியால் அந்த மையம் நோக்கி கொல்லப்படும் கனமான அணுக்கள் மையத்தில் உள்ள ஒரு வெப்பம் காரணமாக அந்த சுழற்சி நின்று போகிறது, அது ஆதி என்னும் சூன்யமாகி விடுகிறது என்றதை வந்து காட்சியாக காண்றாங்க. அப்போ இந்த காட்சி மூலமாக மகரிஷி வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அணு வந்து தோன்றியதுக்கு காரணம் இந்த சூன்யம், ஒடுங்குவதும் சூன்யம். அதாவது ஆரம்பிக்கிறதும் இந்த ஆதி வந்து சூன்யத்தில் தான், திரும்பவும் அணுக்கள் வந்து தோன்றி இயங்கி முடிந்து திரும்பவும் சூன்யத்தில் தான் வந்து ஒடுங்குகிறது என்பது வந்து தெளிவாகிறது. இப்போ நம்ம அந்த அணுவின் ஒடுக்கம் என்ற தலைப்பை நம்ம வந்து சிந்திச்சு பார்த்தோம்னா நமக்கு இந்த விளக்கம் தெளிவாக புரியும். இப்போ இந்த பாடலை ஒரு தடவை பார்க்கலாம். ஆதியே எழுச்சி பெற்று பரிணமித்த அணுநிலைக்கு அழிவுண்டா என்று காண ஆதிநிலை அறிந்தோறும் சிந்திக்கின்றார். அதை அறிய யானும் பல நாள் ஆய்ந்தேன். ஆதித்தன் என்னும் அண்ட இயக்க நோக்க அவ்விடமே அணுவழிந்து மூலமான ஆதி எனும் சூன்யமாகி விடுவதாக அறிவினிலே ஒரு காட்சி முடிவாய் கண்டேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த பாடலோடு நம்ம வந்து சேர்த்து நம்ம விளக்கத்தோடு சேர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ அணு தோன்றுவதும் சூன்யத்தில், ஒடுங்குவதும் சூன்யத்தில் என்று நமக்கு அந்த கருத்து தெளிவாக புரிகிறது. இதன் மூலமாக அணுவின் ஒடுக்கம் என்ற தலைப்பில் வந்து நம்ம இன்னைக்கு விளக்கத்தை பார்த்தோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஐயா ஸ்ரீராம் ஐயா, இந்த கவிக்கு உங்களுடைய கருத்து ஏதாவது பகிர விரும்புகிறீர்களா?
வாழ்க வளமுடன். அந்த கவி
இளங்கோவன் அல்லது மாதவன், அந்த கவியை கொஞ்சம் டிஸ்பிளே போடுங்கப்பா.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குரு துணை. சஞ்சீவ் சிதம்பரம் இப்ப சொன்ன விளக்கம் அது அதேதான். என்ன ஒரு விஞ்ஞான அறிவு. எப்பவும் மகரிஷி என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பொருள் காண்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்ட்டு. இந்த கவியில அவங்க வந்து அணுவின் ஒடுக்கம் அப்படின்ட்டு அந்த தலைப்புல எப்படி அந்த அணு இந்த சுழற்சி இருக்குங்கிறத அதை சிந்திக்கும் பொழுது அந்த சூரியன் பூமி எல்லாம் சுத்திட்டு வருதுல்ல, அந்த சுழற்சி முறைக்கு ஒத்தவாறு மனதை நோக்கி அந்த ஆழ்ந்த தவத்தில் இருக்கும் பொழுது அந்த மனநிலை, அந்த அலைச்சூழல், அந்த அலைச்சூழலுக்கு வரும்பொழுது சில சிந்தனைகள் தோன்றுகிறது. அந்த சூரியன் சுழற்சிட்டு இருக்க சுத்தி கொண்டே இருக்கும் பொழுது இந்த சூரியனின் மையம், இதை நீங்க எப்படி உணரலாம்னா, இப்போ ஒரு பந்தை சுத்திட்டு இருக்கீங்க. அது சுழலும் பொழுது இந்த பந்தின் நடுப்பகுதி, அந்த நடுவில் எப்படி இருக்கும்னா, அங்கு அசைவு இல்லாமல் அந்த ஸ்டாட்டிக்னு சொல்றோம், அந்த மாதிரி இருக்கும். அதே போல் தான் இந்த சூரியனும் இருக்கிறது. இதுதான் அந்த அணுவின் மையம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அணுவின் மையம் எப்பொழுதுமே ஆடாமல் அசையாமல் இருக்கும். இந்த மையப்புள்ளி தான் அந்த பார்க்கும்பொழுது அந்த இறைநிலையின் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் சொல்லுவோம்ல, அது எல்லாமே இந்த மையப்பகுதியிலும் இருக்கிறது, நம்ம மனதை விரிந்தாலும் அதே மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறத உணர்கிறாங்க. இதை நாமும் சிந்தித்து பார்த்து நமக்கும் அது அந்த விஞ்ஞானபூர்வமாக சிந்திக்கும் பொழுது எப்பொழுதுமே ஒரு உதாரணத்தோடு ஒரு ஏதாச்சும் விளக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் நல்லா புரியும். எப்படி ஒரு சூரியன் மையப்பகுதியில் அணு சுழற்சி எதுவுமே இருக்காது, அதே போல் நம்முடைய உடம்பில் பார்த்தோம்னா கருமையம் எல்லாத்துக்குமே ஒரு அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு சொல்லுவோம், அந்த மையப்பகுதி ஒன்று உண்டு. அந்த மையப்பகுதி எப்பொழுதுமே சுழற்சி இல்லாமல் அசைவற்று இருக்கும். அதை நாம் உணரும் பொழுது, அங்க நம்ம உள்நோக்கி செல்லும் பொழுது நம் அந்த மனம் எப்படி விரி அடைக்கும் போது என்ன மனநிலை, அந்த எண்ணமற்ற நிலை வருகிறதோ அதே போல் நாம் உள்நோக்கி செல்லும் பொழுது அதே மனநிலை வரும். எப்பொழுதும் நம் மன அலைச்சலை குறைத்து இறைநிலைக்கு ஏற்றவாறு அந்த லோ ஃப்ரீக்வன்சி தாட்லேயே இருக்க பழகிக்கொள்வோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. இந்த கவிக்கு மீண்டும் விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. ஐயா சிவபாலா ஐயா வந்திருந்த மாதிரி இருந்தது. சரி, அவரை நான் அப்போ தவ துவக்கத்தில் கவனிக்க விட்டேன்னு நினைக்கிறேன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வநீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
நீங்களே பாடிருங்கம்மா சிவசங்கரி அம்மா.
சரிங்க, வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணா நிறைவெளியில் விண் சுழல எழுப்புகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் மறைபோதலாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய காந்த அலை மனமாமுயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞான மாம் மா பிரம்ம ஞானமா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். மன்னிக்கணும், மியூட்லயே நான் பாடிட்டு இருந்தேன். சாரி, நான் உலக நல வாழ்வு நான் பாடிட்டேன்.
நீங்க உலக நல வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்வு. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தகுட்டுணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்த ஆட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தி ஒரு நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்கள் அன்பு குடும்பம், அவர்கள் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் கொண்டு ஆன்மீக கொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளம். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடு நிகழ்வு இனிதே நிறைவு. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.